உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, சமீப காலமாக ஒரு நேயர் அடிக்கடி காதல் திருமணம் வந்ததெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் போடுங்கய்யா, அது எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு கேட்டே இருக்கிறாங்க. நானும் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். அப்படி போட்டாலும் மறுபடியும் மறுபடியும் காதல் திருமணம் ஜாதகம் போடுங்க. என்ன அவங்க ஆராய்ச்சி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. என்னுடைய கமெண்ட்ஸில் அவங்க பேர் கூட என்னன்னு மறந்துச்சு. காதல் திருமணம் என்பது ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் பிறக்கும் பொழுது தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும். அது காலம், தேசம், வர்த்தமானம் என்று சொல்லக்கூடிய சில ஒவ்வொரு ஊர்களில் பிறக்கிறாங்க இல்லையா? காதல் திருமணம் அமைப்பு இருந்தும் காதல் திருமணம் செய்யாதவர்கள் இருக்கிறார்கள். திருப்பூரில், கொங்கு மண்டலத்தில் பொதுவாக காதல் திருமணங்களை வரவேற்பதில்லை. காதலிப்பதற்கு உண்டான நேரமும் அவர்களுக்கு கிடைப்பதில்லை. இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இதே சென்னையா இருந்ததுன்னா அப்படிதான் பண்ணினேன் அப்படின்னு ஒரு 60% சொல்றவங்க இருக்காங்க. இதே மலேசியாவை எடுத்துக்கொண்டால் 80%க்கு மேல ஆமாம் காதல் திருமணம் தான் செய்தேங்கிறாங்க. இந்த மலேசியாவில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் கன்னியாகுமரியிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் பிறந்தவர்கள் வரை இதெல்லாம் ஒரு ஆய்வு செய்து பார்க்க, காதல் என்று ஜாதகத்திலிருந்து காதல் தான் பண்ணுவார் என்று அடித்து சொல்ல முடியாத சூழ்நிலையும் வருகிறது. இப்போ இந்த ஜாதகம் காதல் திருமணம் நடந்த ஜாதகம். இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஈரோடு. ஆக காதல் திருமணம் சொன்னது மாதிரி கரெக்டாக நடந்திருக்கு. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரிலாம் ஜோதிட பலன்கள் ஜாதக பலன்கள் நடக்காது. காலம் இது கிபி 21ஆம் நூற்றாண்டு. தேசம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய லெமுரியா கண்டம்க்கு முன்னாடி இப்போ நம்ம தமிழ்நாடு. வர்த்தமானம் 2025. அதில் ஜாதி மதம் நிறம்னு ஒன்று இருக்கும், அதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஜாதியை பற்றி நாம் பேசுறதில்லை. காலதேச வர்த்தமானத்துக்கு காலத்துக்கு தகுந்த மாதிரி, நேரத்துக்கு தகுந்த மாதிரி, நம்ம ஊருக்கு தகுந்த மாதிரி அந்த நிலைகள் ஜோதிட பலன்கள் மாறும். மலேசியாவில் நீங்கள் என்னதான் பண்ணாலும் சரி, அந்த லக்கணத்திற்கு காதல் திருமணம் செய்ய வேண்டும் என்ற லாஜிக் என்னன்னு சொல்கிறேன். லக்னாதிபதி என்பதுதான் தீர்மானிக்கும். இந்த லக்ன அதிபதியும் ஐந்தாம் பாவக அதிபதியும் ஒன்றாக சேர்ந்திருந்தால், ஐந்தாம் இடம் கற்பனை, கனவு கணவன், கனவு மனைவி, காதல் மனைவி, காதல் செய்யக்கூடிய பாவகம்.
ஏழாம் பாவகம் மனைவி, கணவன், துணை, ஜாயிண்ட், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு, லைஃப் லாங் லைஃப் பார்ட்னர். லக்னாதிபதியும் இரண்டாம் பாவகமும். இரண்டாம் பாவகம் என்பது குடும்பம். நமக்கு குடும்பமாக வாழலாம். எல்லா பெண்களோடையும் போய் குடும்பமாக வாழலாம்னு சொல்ல முடியுமா? லக்னாதிபதியும் குடும்பாதிபதியும் ஒன்றா சேர்ந்திருந்தா அவங்களாகவே அவங்களுடைய குடும்பத்தை அமைச்சுக்கிறாங்க. குடும்பம் என்பது ஒரு வீடு, வீட்டுக்குள் குடும்பம் நடத்துறது. ஐந்தாம் பாவகமும் லக்னாதிபதியும் சேர்ந்திருந்தா ஒரு பெண்ணை காதலிப்பது, ஆணை காதலிப்பது. லக்னாதிபதியும் ஏழாம் பாவகமும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அவங்களே அவங்க அந்த பெண்ணை அல்லது ஆணை தேர்ந்தெடுத்து கொள்வது. இதுக்குண்டான வாய்ப்புகள் 18 வயதிற்கு மேல் கல்லூரியில் படிக்கும் காலமும் வேலை சென்று வேலை செய்யும் காலமும் அந்த ஐந்தாம் பாவாதிபதி திசையோ ஏழாம் பாவாதிபதியினுடைய திசையோ லக்னாதிபதியினுடைய திசையோ நடக்கும் பொழுதும் ஐந்தாம் பாவாதிபதியும் ஏழாம் பாவாதிபதியின் தசாபுத்திகள் இணைவிலையும் லக்னாதிபதி திசை ஏழுக்குடையவனுடைய புத்தி இணைவிலையும் அப்படி நடக்குமேயானால் அந்த காலம் அவர்கள் கண்முன் அந்த கணவன் அல்லது மனைவியை கொண்டாந்து இந்த கனெக்ட் வித் யூனிவர்ஸ், இந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் கொண்டாந்து ஜாயின் பண்ணி ஒரு பழக்கத்தை உருவாக்கும். அது ட்ரெயினில் போகும்பொழுதோ படிக்கும் பொழுதோ வேலை பார்க்குற இடத்துலையோ எங்கே வேணாலும் இருக்கலாம். அது மாதிரி அந்த காதல் திருமணம் செய்யக்கூடியவர்கள் தயவு செய்து இந்த லாஜிக் ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருக்குமேயானால், யாராவது ஒருத்தவங்களுக்கு இருந்தால்தான் இந்த தொடர்பு வரும். அப்படி வந்த தொடர்பு கல்யாணத்தில் முடியும் பொழுது தயவு செய்து அந்த ஜாதகத்திற்கு திருமண பொருத்தம் பார்க்காதீர்கள். காதல் திருமணத்திற்கு திருமண பொருத்தம் அவசியமான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சமீப காலமாக ஒரு 500 சந்தாதாரர்கள் புதுசாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. அவர்களெல்லாம் வாழ்த்துக்கள். அவங்களுக்கெல்லாம் பழைய வீடியோஸ் வேணும்னா கேளுங்க. 9842208655 இந்த எண்ணில் சென்ட் மீ PDF. உங்கள் லக்கணமோ உங்கள் ராசியோ போட்டிங்கன்னா அடுத்த நிமிஷம் அனுப்பி விட்ருவேன். 100 வீடியோ இருக்கும். ஒரு 50 வீடியோவாவது உங்களுடைய ஜோதிடத்தில் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள், குழப்பங்கள், அதுக்கு நான் தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்கேன்.
25 ஆண்டுகள் கழித்து முனைவர் பட்டத்தையும் பெற்று நான் கற்றறிந்த விஷயங்களை கற்றதை கற்ற பின் கற்பித்து கொண்டிருக்கிறேன். ஜோதிட ஆர்வலர்கள் என்னுடைய வீடியோக்களை பார்த்தால் மிக எளிமையாக நானும் 1,00,000 ஜாதகத்துக்கு மேல் பார்த்து வழிகாட்டியவன் தான். புதுசு புதுசாக சில மெத்தடுகள் முறைகள் வருவது பற்றியெல்லாம் கேட்குறாங்க. எனக்கு அதை பற்றி தெரியாது, நான் அதை ஆய்வு செய்யவில்லை. நான் கண்டது பராசரர் வேதிக் அஸ்ட்ராலஜி, அதில் படித்ததை சொல்றேன். 7ஆம் பாவாதிபதியும் லக்னாதிபதியும் ஒன்றாக சேர்ந்து கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் அவர்கள் தான் விரும்பிய பெண்ணையோ விரும்பிய ஆணையோ மணப்பார்கள். இது அவங்களுடைய விதி. இதுக்கு போய் நீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோசியக்கார்ட்ட போய் பொருத்தம் பாருங்கன்னு பார்த்து அது பொண்ணு அவிட்ட நட்சத்திரம் பையன் சித்திரை நட்சத்திரம்னா ரச்சி பொருத்தம் வராது, உயிரோடு இருக்க மாட்டாங்க, ஆனால் 6 மாதம் கூட இருக்க மாட்டாங்க, செத்து போயிடுவாங்கன்னு சொல்லிடுவாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி இழப்பு ஈடுகள் இறப்புகள் தமிழகத்தில் எங்கும் நடந்ததாக என்னுடைய அனுபவத்தில் இல்லை. இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. 2 பேருடைய டேட் ஆஃப் பர்த்தையும் போடணும், நேரத்தையும் போடணும், அது மாதிரி எப்போ இறந்தாங்கன்னு போடணும். இல்லையா பர்சனல் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பணும். நான் ரிசர்ச் பண்ணுறக்கூடிய ஆள். ரிசர்ச் பண்ணி தான் அமெரிக்கா யூனிவர்சிட்டியில் நான் முனைவர் பட்டம் வாங்கியிருக்கேன், சும்மாலாம் வாங்கலை. ஆக ஒரு ஜாதகம் விதி இதுதான், அவர் விருப்ப திருமணம் என்றிருந்தால் அது நடந்தேறும் பகுதிகளில் நடந்தேறும் சூழல் நடந்தேறும் திசாபுத்திகள் நடக்குமேயானால் அவர்கள் அப்படிதான் திருமணம் செய்வார்கள். அதற்கு ஏன் பொருத்தம்? எதற்கு பொருத்தம் பார்க்குறீங்க? பொருத்தம் பார்த்தா அந்த வந்து பொருத்தத்துக்கு உண்டான அட்டவணை இருக்கும் ஒன்று. இது எல்லா ஜோசியக்காரும் வச்சுருப்பாங்க. நான் இதை ஜெராக்ஸ் எடுத்து வச்சது எந்த வருஷம்? 2012லேருந்து இருக்கு. இதில் இந்த சித்திரை நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் பொருத்தம் இருந்தால் முதல்ல ரஜ்ஜு பொருத்தம் வராதுன்னு இருக்கும். நோ மேட்சிங்னு சொல்லி அனுப்பி விட்ருவோம். இது யாருக்கு? வரன்களை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு. வரனை நீங்களே தேடிக்கொள்ள வேண்டிய அமைப்பு இருந்தால் இந்த அட்டவணைக்கு வேலை இல்லை. அது ரஜ்ஜு பொருத்தம் சிரச ரஜ்ஜுவாக இருந்தாலும் கழுத்து ரஜ்ஜுவாக இருந்தாலும் அதே மாதிரி உதர ரஜ்ஜுவாக இருந்தாலும் அது உதர ரஜ்ஜு தொடை ரஜ்ஜுவாக இருந்தாலும் பாத ரஜ்ஜுவாக இருந்தாலும் கண்டிப்பாக உயிர் ஆபத்துக்கள் ஏற்படாது. அதை காதல் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பி விடுங்க. வாட்ஸ்அப்பில் டேட் ஆஃப் பர்த்து டைம் அதை மட்டும் அனுப்புனா போதும். 38 பக்கம் ஜாதக நோட்டை ஃபோட்டோ எடுத்து அனுப்பாதீங்க, ஸ்டோரேஜ் ஃபுல்லு.
நாங்கள் இருவரும் காதலிக்கிறோம், காதலிப்பதற்கு உண்டான லாஜிக் இருக்கிறதா உங்களுடைய ஆய்வில்? அப்படி இருந்தால் நாங்கள் திருமணம் செய்யலாமா? எங்கள் இருவருக்கும் பொருத்தமில்லை என்று அருகாமையில் சொல்லுகிறார்கள், உங்களுடைய ஆய்வு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மிக தெளிவாக சொல்லிட்டு போகிறேன். இது ஒரு பெண் ஜாதகம். காதல் திருமணம் ஏன் நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்க்ரீன் ஃபுல்லாக தெரியுதா? நல்லா ஜூம் பண்ணி பார்த்துக்குங்க. இது ஒரு பெண், ஃபீமேல், ஈரோடு. இந்த பெண்ணுக்கு 27 முடிஞ்சு 28 வயசு நடப்பு. இந்த பெண்ணுக்கு வந்து சூரியனுடைய திசை, அதில் இப்போதைக்கு கேது புத்தி நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த பெண்ணிற்கு புதனுடைய புத்தி நடந்தது. இந்த பெண் லக்கணம் துலாம் லக்கணம். இந்த லக்கணத்திற்கு லக்கணாதிபதி சுக்கிரன், குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய், ரெண்டுமே ஒன்னா சேர்ந்து இருக்குதா? இந்த லக்கணத்திற்கு ஏழாம் பாவாதிபதி செவ்வாயும் லக்னாதிபதி சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து கேந்திரத்தில் இருக்கிறதா? அதான் சொன்னேன் இல்லையா, ஏழுக்குடையவனும் லக்னாதிபதியும் ஒன்றாக சேர்ந்து கேந்திர திரிகோணங்களில் நின்று அது சார்ந்த திசையோ அல்லது புத்தியோ நடக்குமேயானால் அதில் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். சரிங்களா? அப்போ இவங்களுடைய ஜாதகம் ஐந்தாம் பாவாதிபதி சனியினுடைய புத்தியில கல்யாணம் நடந்தது. சூரிய திசையில் சனி புத்தியில் திருமணம். அப்போ புதன் புத்தியில என்கிட்ட ஆய்வுக்கு வருது. இப்ப கேது புத்தி நடந்துட்டு இருக்கும்போது இவங்க வீடியோவா சேரும். ரைட். புதன் வந்து சனி வந்து ஐந்தாம் பாவாதிபதியினுடைய புத்தி, நினைத்ததை நமக்கு சாதகமாக கொடுக்கக்கூடிய பாவாதிபதி எதுன்னா அஞ்சுக்குடையவன் காதல். அதே மாதிரி ஏழாம் பாவாதிபதியும் லக்னாதிபதியும் ஒன்றாக சேர்ந்து இருப்பது இவங்களுக்கு காதல் திருமணம். குடும்பாதிபதியும் லக்னாதிபதியும் இணைந்து இருப்பது அவங்களாகவே குடும்பத்தை அமைச்சுக்கிறாங்க. சிம்ம ராசியாகவும் துலாம் லக்கணமாகவும் இருப்பதால் துலாம் லக்கணம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். எப்பவுமே வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் பேசுவாங்க, அந்த இதுலேருந்து பின்னோக்கி வரமாட்டாங்க. அடுத்தது சிம்ம ராசிக்காரங்க பிடிவாதத்தினுடைய மொத்த உருவம். ஒரு பையனை மனசுல நினைச்சாச்சுன்னா அந்த பையனை தன்னுடைய மனசுல இருந்து எந்த காலத்திலையும் மாற்றவே முடியாது. இவ்வளவு பிடிவாதமாக இருந்து இவர்கள் வந்து திருமணம் செஞ்சிருக்காங்க.
அதே மாதிரி ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் காதல் திருமணம் செய்தவர்களுடைய நிலை, அவங்கெல்லாம் லைவாக உயிரோடு நல்லா இருக்காங்கங்கிற வீடியோலாம் இன்னும் கொஞ்ச நாளில் போடலான்னு இருக்கேன். ஏன்னா இப்போ என்னுடைய ஆய்வு வருங்காலத்தில் எப்போ டெஸ்ட் டியூப் பேபி இப்போ மூவ் ஆகிட்டு இருக்கோ அதிகமாக, அது மாதிரி காதல் திருமணங்களும் மலிந்து போகக்கூடிய அளவுக்கு வரலாம். காதல் திருமணம் செய்யும் பொழுது பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஜோதிடத்தை நம்பி இருவருக்கும் பொருத்தம் இருக்கா பார்க்கலான்னு வரக்கூடிய சூழல் வரலாம். அந்த மாதிரி வரக்கூடிய சூழலில் வருங்கால ஜோதிடர்கள் இவருக்கு இப்படித்தான் திருமணம் நடக்கும் என்பதை இந்த வீடியோவின் மூலம் இதை பார்த்து தெரிந்து கொண்டு விட்டால் நான் பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் டயத்தையும் காசையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த பொண்ணுக்கு Love marriage ன்னு இருக்கு, அதுக்கப்புறம் நான் என்ன செய்ய முடியும்னு அனுப்பி வைக்கலாம் இல்லையா? 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் காதலித்து இந்த பொருத்தம் இல்லாத ஒரு சூழலில் என்ன செய்யறதுன்னே தெரியாம கண்ணை கசக்கி கொண்டு நிற்கக்கூடிய என் மகன் போன்ற பெண்கள், குழந்தைகள், என் மகன் போன்ற வயதிலே ஆண்களும் பெண்களும் தவித்து நிற்கும் பொழுது தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுப்பது போன்று என்னுடைய அனுபவம் கால் நூற்றாண்டுகளாக மறைந்து கிடந்து ஆய்வு செய்து ஒரு முனைவர் பட்டத்தை பெற்ற பிறகு போல்ட்டாக வெளிப்படையாக உண்மைத்தன்மையை நான் இந்த உலகத்திற்கு அறிவிப்பதில் உன்னதமான ஒரு மகிழ்ச்சியை அடைகிறேன். எனவே காதல் திருமணம்தான் நடக்கும் என்ற ஒரு ஜாதக அமைப்பிற்கு பொருத்தம் பார்க்க போய் தேவையில்லாமல் குழப்பிக் கொண்டு மனதில் ஒருவனை நினைத்து கொண்டு நெஞ்சில் ஒருவனை சுமந்து கொண்டு வாழும் வாழ்க்கை எவ்வளவு பெரிய நரகம் என்பது எனக்கு தெரியும். எனவே இதை வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் காதலித்து ரஜ்ஜி பொருத்தம் இல்லாதனால் கவலை கொள்ளக்கூடியவர்களுக்கெல்லாம் அனுப்பி வைத்து அவர்களெல்லாம் நான் என்னிடம் வந்து ஜாதகம் பாருங்கள் என்று நான் எப்பொழுதும் கூறியதில்லை. என் போன்ற ஜோதிடர்கள் அருகாமையில் இருந்தால் இந்த வீடியோவையும் போட்டு காட்டி இவர் இப்படி சொல்லுகிறார், நான் திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதா என்பதை நீங்கள் அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு இப்படித்தான் தலையெழுத்து இருக்கு என்பதை அறிந்தால் கண்டிப்பாக திருமணம் செய்யுங்கள். உங்களுடைய உயிருக்கோ உடைமைக்கோ நஷ்டத்திற்கோ எந்த குந்தகமும் களங்கமும் வராது என்பதை நான் அறுதியிட்டு கூறுகிறேன். எனவே இதே போன்று இன்னொரு உதாரண ஜாதகத்தில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட முனைவர் aalayam G Swaminathan. நன்றி, வணக்கம்.